Hello friends, welcome back to Samaipom Vanga. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்க நினைக்கிறேன் நான். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரெண்டு விதமான டிப்ஸு பார்க்கலாம் ஃபேஸ் கேர் பற்றி. ஒன்று வந்து அரிசி கழுவுன தண்ணி வச்சியும், இன்னொன்று வந்து வெண்டைக்காவில் அந்த தலைப்பகுதியும் வால் பகுதியும் நம்ம அரிஞ்சு போட்டுடுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பகுதியை வச்சியோ இல்லை வெண்டைக்காய் முழு வெண்டைக்காவை வச்சியோ நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு டிப்ஸு வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம இந்த டிப்ஸை வந்து ரெடி பண்ணலாம். அது என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த அரிசி கழுவுன தண்ணியை பாட்டிலில் ஊற்றி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு தினம் காலையில் நீங்கள் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக இந்த தண்ணியில் தினமும் இந்த சில் தண்ணியில் முகம் நல்லா கழுவிக்கின்னு வந்தீங்கனாலே
வெயில்னால நம்ம முகம் வந்து ரொம்ப டேன் ஆகிடும் பாருங்களேன், அதெல்லாம் கூட எலிமினேட் ஆகும். அந்த கருப்பாக இருக்கிற இடமெல்லாம் எலிமினேட் ஆகும். அப்புறம் சின்ன வயசு பிள்ளைங்களுக்கெல்லாம் முகத்தில் வந்து கரும் புள்ளிகள், இந்த மாதிரி அக்னி மாதிரி சின்ன சின்ன கட்டிங்கெல்லாம் வரும் பாருங்களேன், அதெல்லாம் கூட சரியாகும். வயதுனால வயது மூப்புனால முகம் வந்து நிறைய ஷ்ரிங்க் ஆகும் பாருங்களேன், அதெல்லாம் கூட உங்களுக்கு வந்து நல்லா அந்த கொலாஜன் எல்லாம் நல்லா ஃபார்ம் ஆகி நல்லா ஸ்டிஃப் ஆகிடும் முகம். அரிசி கழுவுன தண்ணினாலையும் நம்ம வெண்டைக்காயில் ப்ரிப்பேர் பண்ணுற பாருங்களேன் ஒரு மிக்சரு, அதனாலையும் வந்து இந்த டேனு இந்த ஷ்ரிங்க்கு இதெல்லாம் சரியாயிடும் முகத்தில் இருக்கிறது.
முகத்தில் எண்ணெய் பசை இருக்கும் பாருங்களேன். சிலருக்கு வந்து ஆயிலி ஸ்கின்னாக இருக்கும் முகம், எவ்வளோதான் மேக்கப் போட்டாலும் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் வந்து அவங்களுக்கு அந்த மேக்கப் எல்லாம் போய் எண்ணெய் வழியிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் கூட சரியாகி நல்லா க்ளோ கொடுக்கும் உங்கள் மொ உங்களுக்கு முகம்.
தூக்கி ஊற்றுற இந்த அரிசி கழுவுற தண்ணியில் அவ்வளோ மிராக்கல் இருக்குது.
பிஞ்சு வெண்டைக்காய் ஒரு ஒரு மூணு வெண்டைக்காய், ஒரு ரெண்டு சின்ன ஸ்பூன் தயிர் மிக்சியில் நல்லா அடிச்சு எடுத்துட்டு ஃபேஸில் போடுங்க. It is really good. அது கிளைமேட் ரொம்ப சில்லாக இருக்கே, அது ஃபேஸுக்கு கெடுதலாக கிடையாது.
இந்த மாதிரி வெண்டைக்காய் இருக்குது பாருங்களேன், இது கொஞ்சம் முத்தி போயிடுது, இதை நான் யூஸ் பண்ணலை. இந்த மாதிரி வெண்டைக்காவை வந்து நல்ல வெண்டைக்காவாக இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கலாம். இந்த மாதிரி முத்தி போனதை நம்ம தூக்கி தானே போடுவோம். இந்த மாதிரி வெண்டைக்காய் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி வந்து உங்களுக்கு இந்த தலைப்பகுதி வால் பகுதியெலாம் தூக்கி போடுற இந்த வந்து நம்ம என்ன செய்யணும், இந்த மாதிரி மிக்சியில் நீங்கள் சேர்த்துங்க. சேர்த்துட்டு இதை வந்து செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நம்ம ரெண்டு நாளைக்கு இப்போ யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது. அப்பப்பயே செஞ்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து அவ்வளோ நல்லது. இது என்ன செய்யுங்க, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் தயிர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த தயிரை வந்து இந்த வெண்டைக்காவில் நம்ம சேர்த்துடலாம். தண்ணியும் ஊற்றக்கூடாது, அப்படியே தான் நீங்கள் அரைக்கணும். வெண்டைக்காய் வந்து குழகுழப்பு தன்மை, அதில் வந்து நம்ம தயிர் ஊற்றிருக்கோம் பார்த்தீங்களா, இதுவே போதும். இதை அரைச்சிட்டு அடுத்து என்ன செய்யறதுன்னு பார்க்கலாம். நம்ம முகத்தில் வந்து இந்த மாதிரி நான் கையில் வந்து செஞ்சு காட்டுறேன். என்ன செய்யுங்க, நீங்கள் நல்லா சுத்தமாக கழுவிட்டு முகத்தை, இந்த கொலாஜன் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, முகத்தில் வந்து அது இல்லாததால தான் நம்மளுக்கு வந்து தோல் சுருக்கமெல்லாம் ஆகுது. இதை போட்டிங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ நல்லா ஸ்டிஃபாக இருக்கும் முகம்னு வைங்களேன். இதை நல்லா எடுத்து நீங்கள் இப்போ நல்லா அப்ளை பண்ணிக்கணும். நல்லா மசாஜ் பண்ணி விடணும். இது ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இதுக்குன்னு கொஞ்சம் நேரம் ஒதுக்குங்க. இப்படி முகத்துக்கு இப்படி மேலே நீங்கள் இந்த மாதிரி மேல் நோக்கி நீங்கள் செஞ்சீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து அந்த வந்து முகம்லாம் ஒரு மாதிரி வயசானா தொங்கி போயிடுது பாருங்களேன். உதட்டுக்கிட்டெல்லாம் தொங்கனாப்புல ஆகி போயிடும் பாருங்களேன். அதெல்லாம் கூட சரியாயிடும் உங்களுக்கு. இதை நல்லா இப்படி பண்ணிட்டு இந்த பாருங்க, நல்லா இப்படி ரப் பண்ணணும். நல்லா பண்ணிட்டு அப்படியே நீங்கள் கொஞ்ச நேரம் வந்து ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுடுங்க. விட்டுட்டு நீங்கள் என்ன காஞ்சி போயிடும் உங்களுக்கு. நான் வந்து உடனே செஞ்சு காட்டுறதால நான் ரொம்ப நேரம் வைக்க முடியல. நான் நீங்கள் வந்து அரை மணி நேரம் விட்டு வைங்களேன். நல்லா விட்டுட்டு நல்லா ட்ரை ஆகி போயிடுது பாருங்களேன் முகத்தில். இது நல்லா ட்ரை, நல்லா ஸ்பேஸ் விடாமல் இந்த மாதிரி நல்லா நீங்கள் அப்ளை பண்ணி விட்டுடணும். நல்லா அப்ளை பண்ணி விட்டுட்டு வயசானவங்க வயசானவங்க மெயினாக செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன குழந்தைங்கெல்லாம் சின்ன வயசுலேருந்தே நம்ம செய்ய ஆரம்பிச்சிட்டோம்னா அவங்களுக்கு வந்து முக சுருக்கம், இந்த டேன் ஆகிறது, கரும்புள்ளி எல்லாமே சரியாயிடும். இந்த மாதிரி நல்லா நீங்கள் அப்ளை பண்ணி விட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து வாழைப்பழத்தினுடைய தோல் இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு நீங்கள் ரப் பண்ணி நீங்கள் இதெல்லாம் ரிமூவ் பண்ணிடணும். ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வெது வெதுப்பான தண்ணியில் நல்லா முகத்தை அலம்பிட்டிங்கன்னா, நல்லா கழுவிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா பளிச்சுன்னு ஆகிடும் முகம். தூக்கி போடுற இந்த வெண்டைக்கானுடைய அந்த காம்பு பகுதியும் தலைப்பகுதியும் வச்சு தான் நான் இதை செஞ்சுருக்கிறேன். இது பாருங்களேன், எவ்வளோ இந்த ஸ்டிக்கினஸ் இதில் இருக்குது பாருங்களேன். இதுதான் வந்து நம்ம முகத்தில் இந்த மாதிரி வந்து ஒரு கொழ கொழப்பு தன்மை, அதாவது கொலாஜன் சொல்கிறோம் பாருங்களேன், இந்த நம்மளுக்கு தோலுக்கு அடியில் அது இல்லாததால தான் நம்மளுக்கு வந்து முகம் வந்து சுருக்கம் விழுது. இப்போ வந்து நான் கழுவிட்டு உங்களுக்கு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இந்த கை எப்படி இருக்குது. இந்த இது இப்போ வந்து நான் இப்போ இது போட்டேன் பார்த்தீங்களா, இந்த வெண்டைக்காய், இது எப்படி இருக்குது, இது எப்படி இருக்குதுன்னு பாருங்களேன். உங்களுக்கே தெரியும் கலரு. இது அப்படியே கொஞ்சம் மாதிரி டிம்மாக இருக்கிற மாதிரி இருக்குது. இது வந்து நல்லா பிரைட்டாக இருக்குது பாருங்களேன். இந்த மாதிரி நல்லா வெது வெதுப்பான தண்ணியில் நீங்கள் முகத்தை கழுவிட்டு நல்லா அதை இப்படி நல்லா ஒத்தி எடுத்துட்டிங்கன்னா, ரொம்ப ரப் பண்ணி துடைக்காம ஒத்தி எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா இதுவாக இருக்கும். அதுக்கப்புறம்
ஃபேஸ் ஸ்கின்னை ஹைட்ரேட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு விருப்பமான மாய்ஸ்சரைசரை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது அப்படியே உங்களுக்கு வந்து சஸ்டெயின் ஆகும், நல்லா பிரைட்னஸ்ஸு.
கையே உங்களுக்கு வந்து டிஃப்ரென்ஸ் தெரியும். நீ வெயிலெல்லாம் போயிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுக்கிங்களேன். வாரத்தில் வந்து இது ஒரு த்ரீ டைம்ஸ் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ நல்லது. அதே டைமில் நிறைய தண்ணி குடிங்க. ஒரு நாளைக்கு பத்து டம்ளர் தண்ணி மினிமம் குடிச்சிங்கன்னா நம்ம மேலு வரைக்கும் நம்ம செஞ்சாக்கா போதாது, உள்ளுக்குள்ளேயும் நம்ம டீஹைட்ரேஷன் ஆகாமல் இருக்கணும். அந்த மாதிரி வந்து நீங்கள் இம்மிடியட்டாக உங்கள் உடம்பை வச்சுக்கினீங்கன்னா அவ்வளோ நல்லது.
இந்த டிப்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டிப்ஸ் யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இது வரைக்கும் என்னுடைய Samaipom Vanga சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. Subscribe பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஓகே, இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.